இன்றைய மன்னா 2 ராஜாக்களின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 17வது வசனம். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருடைய ஜனம் ஒரு கடினமான வேலையில் கடினமான நேரத்தில் சென்ற போது கர்த்தருடைய வார்த்தை தீர்க்கதரிசியின் மூலமாய் அவர்களுக்கு வந்தது. தண்ணீர் இல்லாமல் அவர்கள் கஷ்டப்பட்ட போது, இந்த பள்ளத்தாக்கு எங்கிலும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றை காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் உங்கள் வாய்க்கால்களும் பள்ளத்தாக்குகளும் தண்ணீரால் நிரம்பும். இது கர்த்தரின் பார்வைக்கு அற்பமான காரியம். நிறைய முறை இந்த வசனத்தை தியானித்திருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை கர்த்தர் உங்களுக்கு இதை உற்சாகப்படுத்தும்படியாக கொடுக்க விரும்புகிறார். உங்களுக்கு எதுவுமே தெரியலனாலும் உங்களுக்கு வேண்டிய அற்புதம் நடக்கும். நீங்க எதிர்பார்க்கிற விதத்துல அது நடக்காம இருக்கலாம். நீங்க நினைக்கலாம், காற்று இருந்தா மழை இருந்தா தானே தண்ணி வரும்னு, இதெல்லாம் நடந்தா தானே எனக்கு இந்த அற்புதம் நடக்கும். ஆனா நீங்க எதுவுமே எதிர்பார்க்கறது நடக்காமலே உங்களுக்கு உரிய அற்புதம் நடக்கும். உங்களுக்கு வேண்டிய தண்ணீரை கொடுக்க அவர் வல்லவர். அது அவருக்கு அற்பமான காரியம். உங்களுக்கு வேண்டிய அற்புதம் நிச்சயம் நடக்கும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்கள் விசுவாசத்தை பலப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. எங்களுக்கு வேண்டிய அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொரு ஜனத்துக்கு வேண்டிய அற்புதம் நடக்கட்டும். அடையாளங்களோ அற்புதங்களோ எல்லாம் உம்முடைய கரத்துல இருந்து வரணும் ஆண்டவரே. அவங்களுக்கு வேண்டிய அந்த அற்புதம் சீக்கிரம் நடக்கட்டும் ஆண்டவரே. அவங்களுக்கு வேண்டிய நன்மைகள் சீக்கிரம் வரட்டும். அற்புதத்தை செய்யப்படுற நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.